Audio Jungle. Audio Jungle.
Trichy Thillainagar Karthik வைத்தியசாலாவில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் சுப்பையா பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ரூபாய் நாலு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கே என் நேரு வழங்கினார். அனைத்திந்திய சித்த மருத்துவ சங்க சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு திருச்சி தில்லைநகர் கார்த்திக் வைத்தியசாலாவில் இலவச சித்த மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அனைத்திந்திய சித்த மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் கே எஸ் சுப்பையா பாண்டியன் தலைமை தாங்கினார். இதில் திமுக முதன்மைச் செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து ஏழை எளிய பெண்களுக்கு சேலை, உணவு, நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகள் உள்ளிட்ட ரூபாய் நாலு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மத்திய மாவட்ட திமுக செயலாளர் வைரமணி, வடக்கு மாவட்ட செயலாளர் Kaduvetti Thiyagarajan M L A, Manickam M L A, மாநகர் செயலாளர் மேயர் மு அன்பழகன், மாநகராட்சி கோ அபிஷேகபுரம் கோட்டை தலைவர் விஜயலட்சுமி கண்ணன், திமுக தில்லைநகர் பகுதி செயலாளர் நாகராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் தில்லைநகர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் Maruthupandi, Vamadam Suresh, Kalimuthu, Dastagir, Anbu, K R K Raja, Karnamoorthy, S Pandian, Sundar, A M Hussain, Bheemanagar Sathish, Vijay, Mahalakshmi, டாக்டர்கள் மகேஷ், அஸ்மா, மதுகுமார், கணேசன், குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அனைத்திந்திய சித்த மருத்துவ சங்க தலைவர் doctor K S Subbaiah Pandian, Trichy மாநகராட்சி முன்னாள் பொது சுகாதார குழு தலைவர் டாக்டர் எஸ் தமிழரசி சுப்பையா, மாற்று முறை மருத்துவ அகாடமி செயலாளர் டாக்டர் எஸ் விஜய்கார்த்திக் ஆகியோர் செய்திருந்தனர்.